மலையாள சினிமா, தமிழ் சினிமா வேற வேற இல்ல. மலையாளம் மற்றும் தமிழ் திரைத்துறை ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டதைப் போல உணர்வதாக trisha தெரிவித்துள்ளார். ஐடென்டிட்டி படத்தின் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய அவர், மோகன்லால் சார், மம்முட்டி சார், நிவின் பாலி இவங்க எல்லாரும் தமிழ்ல தொடர்புல தான் இருக்காங்க. இவங்க இருக்க நடிகர்களும் அப்படித்தான் இருந்து வராங்க. இங்க இருக்க நடிகர்களும் அப்படித்தான் இருந்து வராங்க. இங்க இருக்க ரசிகர்கள் மலையாள படம் அதிகமா பாக்குறாங்க. இது ரொம்ப நல்ல விஷயம் என்று trisha கூறியுள்ளார்.